அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் பிரசிடிங் ஆஃபீஸர், ஜோனல் ஆஃபீஸர் கொடுக்க வேண்டிய, அதை சீல் பண்ணி கொடுக்க வேண்டிய 6 முக்கியமான கவர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த 6 கவர்களில் 5 கவர் வந்து ஸ்டாச்சுரி கவர்ஸு, ஒன்று வந்து நான் ஸ்டாச்சுரி கவரில் வரும். ஸ்டாச்சுரி கவரில் 5 கவர்ஸ் வந்து நம்ம அரக்கு சீல் வைக்கணும். அதில் ஃபஸ்ட்டு கவரில் போலிங் ஆஃபீஸர் 1 வச்சுருக்கக்கூடிய அந்த மார்க்டு காப்பி ஆஃப் எலக்ட்ரோவில் அதற்கான கவரில் போட்டு அதை வந்து அரக்கு சீல் வைக்கணும். அடுத்து போலிங் ஆஃபீஸர் 2 வச்சுருக்கக்கூடிய ரெஜிஸ்டர் ஆஃப் ஓட்டர்ஸ், அதாவது 17A, அதையும் அதற்கான கவரில் போட்டு அரக்கு சீல் வைக்கணும். மூணாவது போலிங் ஆஃபீஸர் 3 வந்து 50 50 ஓட்டர் ஸ்லிப்பாக கட்டி வச்சுருப்பாங்க. அந்த ஓட்டர் ஸ்லிப்ஸ் எல்லாம் ஒரு கவரில் போட்டு அதை வந்து அரக்கு சீல் வைக்கணும். அடுத்து நாலாவதாக used tender ballot paper and form 17B, அதாவது ஒரு வாக்காளரோட ஓட்டை வந்து ஆல்ரெடி வேறவங்க போட்டாங்க அப்படின்னா அவரோட விவரங்களை சரி பார்த்து சரியாக இருந்தது அப்படின்னா அவரை மறுபடியும் வந்து இவிஎம்மில் ஓட்டு போட அனுமதிக்காமல் இந்த மாதிரி ஃபார்ம் 17Bயில் வந்து பதிவுகள் மேற்கொண்டு டெண்டர் பேலட் பேப்பரும் ஆரோ கிராஸ் மார்க்கும் கொடுத்து அவர்கிட்ட வந்து நம்ம அவருடைய ஓட்டை வந்து பதிய வைப்போம். அந்த மாதிரி யூஸ் பண்ண அந்த யூஸ்டு டெண்டர் பேலட் பேப்பரும் அந்த 17B ஃபார்மையும் ஒரு கவரில் போட்டு அதை சீல் வைக்கணும். அதுக்கடுத்து 20 டெண்டர் பேலட் பேப்பர் கொடுத்துருப்பாங்க. அதில் யூஸ் பண்ணது போக அன்யூஸ்டு டெண்டர் பேலட் பேப்பரை ஒரு கவரில் போட்டு அதையும் அரக்கு சீல் வைக்கணும். இந்த 5 படிவமும் ஸ்டாச்சுரி கவர்ஸில் வரும். இந்த 5மே வந்து நம்ம அரக்கு சீல் வைக்கணும். அடுத்து நான் ஸ்டாச்சுரி கவர்ஸில் ஒரே ஒரு கவர்ஸ் மட்டும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா சீல் வைக்கணும். அது வந்து சேலஞ்சர் ஓட்டுக்கான ஃபார்ம் 14, இதை வந்து அதற்கான உரையில் வந்து போட்டு நீங்கள் அரக்கு சீலிட வேண்டும். பிரசிடிங் ஆஃபீஸர் இந்த ஸ்டாச்சுரி கவரில் 5 கவரையும் நான் ஸ்டாச்சுரி கவரில் அந்த ஒரு கவரையும் மொத்தம் 6 கவரை வந்து நீங்கள் அரக்கு சீல் பண்ணி மண்டல அலுவலகம் வந்து ஒப்படைக்க வேண்டும். நன்றி.